வார்த்தையின்படி நமக்கு விளங்கிக் கொள்ளும் ஆற்றலை தரும் கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. வார்த்தைகளை குறித்தே நாம் கற்று வருகிறோம். இன்றைய நாள் கூட வார்த்தையை குறித்து ஒரு காரியத்தை நாம் கற்றுக்கொள்ளப் போகிறோம். நூற்றி பத்தொன்பதாவது சங்கீதம் நூற்றி அறுபத்தி ஒன்பதாவது வசனம். கர்த்தாவே, எனது கதறுதல் உமக்கு முன் வருவதாக, உமது வார்த்தையின்படியே எனக்கு விளங்கிக் கொள்ளும் ஆற்றலை தாரும். சங்கீதக்காரன் இந்த இடத்திலே ஒரு ஜெபத்தை ஏறெடுக்கிறார். கர்த்தாவே, எனது கதறுதல் உமக்கு முன் வருவதாக. பிரியமானவர்களே, நாம் அநேக நெருக்கங்கள், அநேக பாடுகள், அநேக வேதனைகள், அநேக கண்ணீரோடு போகும்போது நாம் ஜெபிக்கிறோம், நாம் தேவ சமூகத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். ஆனால் ஏன் இப்படிப்பட்ட நெருக்கம், ஏன் இப்படிப்பட்ட கதறுதல் என்பது நமக்கு தெரியாது. சில வேளைகளில் சில காரியம் நமக்கு உடனே விளங்கிக் கொள்ளும். இதற்குரிய காரியம் நான் தான். இந்த உலகத்திலே நடக்கும் சில காரியங்களை நாம் காணும் போது ஏன் இது நடக்கிறது ஆண்டவரே, ஏன் இப்பாடி இப்படி ஜனங்கள் செல்ல வேண்டும் என்று நாம் யோசிக்கும் பொழுது நமக்கு விளங்கிக் கொள்ள முடியாது. இந்த இடத்திலே சங்கீதக்காரன் சொல்லும் போது நூற்றி அறுபத்தி ஒன்பதாவது வசனத்திலே சொல்லும் போது சொல்லுகிறார், உமது வார்த்தையின் படியே எனக்கு விளங்கிக் கொள்ளும் ஆற்றலை தாரும். நமக்கு விளங்கிக் கொள்ளும் ஆற்றல் வரும்போதுதான் நம்முடைய கதறுதல், நம்முடைய நெருக்கம், நம்முடைய போராட்டம், நம்முடைய நிந்தனை நம்மை அழித்து விடாதபடிக்கு பாதுகாக்கும். அநேகர் சில இழப்புகள் வரும்போது பிழையான தீர்மானங்களை எடுக்கிறார்கள். அநேக நெருக்கங்கள் வரும்போது பிழையான தீர்மானங்களை எடுக்கிறார்கள். என்ன செய்வதென்று தெரியாத போது பிழையான தீர்மானங்களை எடுக்கிறார்கள். பிரியமானவர்களே, நாம் பிழையான தீர்மானங்களை, நம்முடைய கதறல் கதறுதலுக்கான பதில் என்ன என்பதை எது நமக்கு தெரியப்படுத்தும் என்றால் கர்த்தருடைய வார்த்தை. கர்த்தருடைய வார்த்தையை நாம் வாசிக்கும் பொழுது நம்முடைய இக்கட்டான சூழ்நிலை, நம்முடைய கதறுதல், நம்முடைய கண்ணீர் மத்தியிலே ஆண்டவருடைய வார்த்தை நம்மோடு கூட பேசும். அருமையான ஒரு ஜெபத்தை ஏறெடுக்கிறார். உம்முடைய வார்த்தையின்படி எனக்கு விளங்கிக் கொள்ளும் ஆற்றலை தாரும் ஆண்டவரே. இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே, இப்படிப்பட்ட நெருக்கத்திலே, இப்படிப்பட்ட கதறுதலின் மத்தியிலே நான் என்ன செய்வது, எப்படி நடப்பது, ஏன் இதற்கான காரணம் என்பதை விளங்கிக் கொள்ளும் ஆற்றலை தருவது எதுவென்றால் கர்த்தருடைய வார்த்தை. கர்த்தருடைய வார்த்தை இல்லாமல் ஜெபத்தை மாத்திரம் நாம் ஜெபித்து விட்டு போவோம் என்றால் நாம் என்ன செய்வதென்று நமக்கு தெரியாது. நாம் ஜெபிக்க வேண்டும், கர்த்தருடைய வார்த்தையை வாசிக்க வேண்டும். அது நமக்கு விளங்கிக் கொள்ளும் ஆற்றலை தரும். ஆமென். இந்த நாளிலே உங்களுக்கு விளங்கிக் கொள்ளும் ஆற்றல் தேவையா? உங்களுடைய நெருக்கம், உங்களுடைய கதறுதலுக்கு ஒரு பதில் தேவையா? கர்த்தருடைய வார்த்தையை வாசிங்கள். கர்த்தர் உங்களோடு கூட பேசுவாராக. இந்த